நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். சென்னை வானிலை மையம் அறிவிப்பு. நாளை திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை ஆரஞ்ச் அலர்ட் விடுவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இன்று திருவள்ளூர் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் எம். பிரதாப் தலைமையில் மின்னணுவியல் நிர்வாக இயக்குநர் கே.பி. கார்த்திகேயன் ஆகியோர் நீர்த்தேக்கத்தை ஆய்வு மேற்கொண்டனர். தற்பொழுது பூண்டி ஏரியிலிருந்து விடுவிக்கப்படும் 1000 கன அடி நீரானது அதிகரிக்கப்பட்டு 1300 கன அடி நீராக வெளியேற்றம் செய்யப்பட்டு வரும் நிலையில் கனமழை பெய்யக்கூடும் என்கின்ற எதிரொலியின் காரணமாக பூண்டி ஏரிக்கு அதிக நீர் வரக்கூடும் என்கின்ற காரணத்தினால் அணையின் நலன் கருதி 300 கன அடி அதிகரித்து 1300 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சரின் ஆணைக்கு இணங்க மழையின் காரணமாக அனைத்து துறை அலுவலர்களுக்கும் எச்சரிக்கை விடுவிக்கப்பட்ட நிலையில் பூண்டி ஏரியிலிருந்து வெளியேற்றப்படுகிற உபரி நீரானது செல்லும் கால்வாய் ஓரங்களில் உள்ள ரெட்டில்ஸ், சோழவரம் கிராமங்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி ஊராட்சி செயலர் மற்றும் பொதுப்பணித்துறை அலுவலர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும், மேலும் அணையின் மீது செல்ஃபி எடுப்பது, ஆற்றில் குளிக்கவோ செல்வதோ தவிர்க்கப்பட வேண்டும், மீறினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார்.